அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது காரிய தடை, அதை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருக்கிறீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம கிட்ட வரக்கூடிய கிளையண்ட்டுகள் பார்க்க போனா, சாமி நான் எல்லா கோயிலுக்கும் போறேன், ஆனா தடையாகவே இருக்கு, இதுக்கு என்னதான் காரணம், என்ன பரிகாரம் நிறைய பேர் கேட்கறாங்க. அதாவது ஒரு நட்சத்திரம் நீங்க பிறப்பீங்க, அந்த நட்சத்திரத்திலிருந்து 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். இப்போ அந்த வைநாசிக நட்சத்திரத்துல உங்களுடைய கிரகம் லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி தான் காரிய சித்தி, காரியத்தடை. நீங்க நினைச்சதை அடையக்கூடிய பாவம் எதுன்னு கேட்டீங்கன்னா மூன்றாம் பாவம். இப்ப அந்த மூன்றாம் பாவ அதிபதி வைநாசிக நட்சத்திரத்துல போய் அந்த கிரகங்கள் நின்றுச்சுன்னு வச்சுங்களேன், நீங்க எடுத்த காரியம் அனைத்து தொடர்ந்து தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் சரி, அதுல உடனே உங்களுக்கு அது ஒரு தடை தான் வரும். சரி, இதற்கு என்ன சார் சாமி பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து உதாரணத்துக்கு ஒருத்தர் ஆயிலை நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறார். அந்த ஆயிலை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து மூன்றாம் லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி, எந்த லக்னமா இருந்தாலும் சரி, மூன்றாம் வீட்டு அதிபதி ஒருவேளை கிருத்திகை நட்சத்திரத்துல போயிருந்தீங்கன்னா ஆயிலை நட்சத்திரத்துக்கு 22வது கிருத்திகை நட்சத்திரம். அப்ப அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் கிரகங்கள் நின்றுச்சுன்னா வச்சுங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு அந்த காரிய தடை வந்துகிட்டே இருக்கும். அப்ப நீங்க எந்த காரியம் ஏத்தாலும் ஒரு தடையாவே இருக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வைநாசிக நட்சத்திரம் ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் எதுன்னு கேட்டீங்கன்னா சோளிங்கர்ல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர். அப்போ அந்த கிருத்திகை நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்க சோளிங்கர்ல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர்களுக்கு 16 நெய் தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த வைநாசிக தோஷம் நிவர்த்தி ஆகும். கண்டிப்பா நீங்க தொடர்ந்து எந்த காரியம் செய்தாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம், உறுதி. இப்ப எல்லாரும் அப்படித்தான். ஒரு லக்னத்தில் நீங்க பிறக்கிறீங்க, மூன்றாம் வீட்டு அதிபதி வைநாசிக நட்சத்திரத்துல போய் அந்த கிரகங்கள் நின்றுச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லா காரியம், எந்த காரியம் செஞ்சாலும் சரி. ஸோ ஒரு வெளியூருக்கு போறீங்கன்னா போறதுக்கு முன்னாடியே வந்துடும் போன், நீங்க இன்னைக்கு வர வேண்டாம், இன்னொரு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ ஒரு காரியம் செய்யும் பொழுது அது ஒரு தடை வரும், ஏதோ ஒன்று மறந்துடுவீங்க. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அப்போ இதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, மூன்றாம் வீட்டு அதிபதி வைநாசிக நட்சத்திரம் நிற்கும் பொழுது நிற்கும் பொழுது கண்டிப்பா நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, அந்த நட்சத்திர நாள் அதுக்கு தனியா கோயில் இருக்கு, அந்த அன்னைக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லா காரியம் வெற்றி உண்டாகும். சரிங்களா? நன்றி. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து ஏதேனும் சந்தேகம் இருந்தா டிஸ்கவரி பாக்ஸ்ல என்னுடைய நம்பர் இருக்கு, நீங்க அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்துக்கொள்ளலாம். நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருக்கீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.